மகாகவி பாரதியார் அவர்களின் புதிய ஆத்திசூடி. அச்சந்தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதிசெய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவ துயர்வு, ஏறுபோல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தலொழி, ஔடதங் குறை, கற்றதொழுகு, காலம் மழியேல், கிளைபல தாங்கேல், கீழோர்க் கஞ்சேல், குன்றென நிமிர்ந்துநில், கூடித் தொழில்செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலுந் துணிந்துநில், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்துநில், கோல்கை கொண்டுவாழ், கவ்வியதை விடேல், சரித்திரத் தேர்ச்சிகொள், சாவதற் கஞ்சேல், சிதையா நெஞ்சுகொள், சீறுவோர்ச் சீறு, சுமையினுக் கிளைத்திடேல், சூரரைப் போற்று, செய்வது துணிந்துசெய், சேர்க்கை அழியேல், சைகையிற் பொருளுணர், சொல்வது தெளிந்துசொல், சோதிடந் தனைஇகழ், சௌரியந் தவறேல், ஞமிழிபோல் வாழேல், ஞாயிறு போற்று, நிமிரென இன்புறு, நெகிழ்வ தருளின், ஞேயங் காத்தல்செய், தன்மை இழவேல், தாழ்ந்து நடவேல், திருவினை வென்றுவாழ், தீயோர்க் கஞ்சேல், துன்ப மறந்திடு, தூற்றுதலொழி, தெய்வம் நீயென் றுணர், தேசத்தைக் காத்தல்செய், தையலை உயர்வுசெய், தொன்மைக் கஞ்சேல், தோல்வியிற் கலங்கேல், தவத்தினை நிதம்புரி, நன்று கருது, நாளெலாம் வினைசெய், நினைப்பது முடியும், நீதிநூல் பயில், நுனியளவு செல், நூலினைப் பகுத்துணர், நெற்றி சுருக்கிடேல், நேர்படப் பேசு, நையப்புடை, நொந்தது சாகும், நோற்பது கைவிடேல், பணத்தினைப் பெருக்கு, பாட்டினில் அன்புசெய், பிணத்தினைப் போற்றேல், பீழைக் கிடங்கொடேல், புதியன விரும்பு, பூமி இழந்திடேல், பெரிதினும் பெரிதுகேள், பேய்களுக் கஞ்சேல், பொய்மை இகழ், போர்த்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடிமையில் அழிந்திடேல், மீளுமா றுணர்ந்துகொள், முனையிலே முகத்துநில், மூப்பினுக் கிடங்கொடேல், மெல்லத் தெரிந்துசொல், மேழி போற்று, மொயம்புறத் தவஞ்செய், மோனம் போற்று, மௌட்டியந் தனைகொள், யவனர்போல் முயற்சிகொள், யாரையும் மதித்துவாழ், யௌவனங் காத்தல்செய், ரசத்திலே தேர்ச்சிகொள், இராசசம் பயில், ரீதி தவறேல், ருசிபல வென்றுணர், ரூபஞ் செம்மைசெய், ரேகையிற் கனிகொள், ரோதனந் தவிர், ரௌத்திரம் பழகு, லவம்பல வெல்லமாம், லாவகப் பயிற்சிசெய், லீலையிவ் வுலகு உளுத்தரை இகழ், உலோகநூல் கற்றுணர், லௌகிக மாற்று, வருவதை மகிழ்ந்துண், வானநூற் பயிற்சிகொள், விதையினைத் தெரிந்திடு, வீரியம் பெருக்கு, வெடிப்புறப் பேசு, வேதம் புதுமைசெய், வையத் தலைமைகொள், வௌவுதல் நீக்கு.